அருமையான மாடு.
உள்ள வராத.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் தேடி ஏற்படுத்தா.
மாடு
சூப்பர் தம்பி, அருமையான மாடு.
எதையும் வீசாத வீசாத. டைம் கொடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டு மாட்டு பரிசு.
தம்பி
அருமையான மாடியா. புகழ்பெற்ற வல்லம் டேவிட் உடையார் மாடு. வல்லம் டேவிட் உடையார் மாடு. வல்லம் டேவிட் உடையார் மாடு.
தம்பி
பஞ்சை புகழ்.
ஏ தம்பி, பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்கிறா? ஒரு ஆள் பிடிக்கிறா? யாரு பிடிக்கிறா? யாரும் இல்ல.
ரொம்ப நேரம் அனௌன்ஸ் பண்ணாதீங்க, லேட் பண்ணாதீங்க.
அண்ணே, மாடு வெற்றி பெற்றது.
நிறைய மாடு இருக்கு. அடுத்தது
பிடிக்க ஆள் இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
எப்பா பசங்க எல்லாம் வெளியே போ, எல்லாம் வெளியே போ.
அடே அடே மாடு வெற்றி பெற்ற
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் தேடுடைய மாடு வெற்றி பெற்றிருப்பா.
வெற்றி பெற்றப்பா.
எப்பா இவ்வளவு பேர் உள்ள வரவே கூடாது.
ஏ தம்பி பாலா கைது போடுப்பா.
அண்ணே, கவுரு போட்டுல
இவ்வளவு பேர் உள்ள
ஏ பாலா தம்பி பாலா கைது போட்டு ஓடி போ.
மாடு கவுரு போட்டு
பரிசு மாடு போன வெளியில போனதுக்கு அப்புறம் பரிசு கொடுங்க.
அண்ணன் அண்ணன் அருமையான மாடியா, அருமையான மாடு.
வல்லம் தேடுடைய மாடுப்பா. தம்பி மாடு கவுரு போட்டுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் தேடுடைய மாடுப்பா.
டிலே பண்ணாதீங்க, டிலே பண்ணாதீங்க.
அடுத்த மாடு மனசு வட்டாட்சியர் மூர்த்தி சார்பாக ஏகேசி குரூப்ஸ் மணிமாறனோட மாடுப்பா. அண்ணே அண்ணே,
அண்ணே கைது போட்டு
ஒரு மாட்டுக்கு கவுரு போட்டு தயவு செய்து அடுத்த மாடு கூட கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க
மாடு கூட்டிட்டு போ. உள்ள வந்திருக்கக்கூடியவங்களை எல்லாரையும் விழா கமிட்டி சேஞ்ச் பண்ணுங்க.
சார்.
எல்லாரையும் வெளியில சேஞ்ச் பண்ணுங்க.
அந்த வண்டி சார், அந்த வண்டி அப்படியே சேஞ்ச் பண்ணுங்க சார்.
வெயிட் பண்ணுங்க. எல்லாம் வெளியில போப்பா, வெளியில போ. முதல்ல
அண்ணா, ஒரு நிமிஷம் மாடு இருக்காங்க
ஆள் உள்ள வந்தாங்கன்னா ராஜதுரை உள்ள ஏறுங்க, வண்டியில ஏறுங்க. ராஜதுரை உள்ள ஏறுங்க, வண்டியில ஏறுங்க.
சார். சார், அந்த வண்டி பின்னாடி வரணும் சார். சார், நம்ம வண்டி பின்னாடி வரணும் சார்.
வண்டி அப்படியே ரிவர்ஸ் போடுப்பா.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார், அந்த வண்டி பின்னாடி வரணும் சார். ஆட்டோ
வண்டியில ஏறிக்கிங்க நீங்க, ரிவர்ஸ் வாங்க.
சார், அந்த வண்டி ரிவர்ஸ் வரணும் சார். வாங்க சார்,
எப்ப அந்த வண்டியில ஏன் கம்மியா இருக்கு? போல் பின்னாடி ஏகப்பட்ட பேர் உள்ள வந்துட்டீங்க.
அந்த வண்டி பின்னாடி வரட்டும்.
மாடுக்கு பரிசு கிடைக்காத. அப்புறம் மாட்டின் உரிமையாளர்கள் மாடை கொஞ்சம் சேஸ் பண்ணிட்டு போங்க. எல்லா பசங்களும் வெளியில போடா, பசங்க எல்லாம் வெளியில போ, உள்ள வராதே. கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஃபாஸ்டா நடத்தினா தான் ஃபங்க்ஷன் சீக்கிரமா முடியும்.
போலீஸ் உள்ள காலை வச்சிருங்க, உள்ள வெளியில காலை நீட்டாதீங்க.
டிலே பண்ண டிலே பண்ண லேட் ஆயிட்டு இருக்கு.
பாயிர மாடு, கவனமா இருங்க.
டிலே பண்ணாம எல்லாம் வெளியில போ. போலீஸ் எல்லாம் இவங்களையும் சேஸ் பண்ணுங்க, எல்லாரையும் வெளியே அனுப்புங்க. உரிமையாளர் தவிர மீதி எல்லாம் வெளியில போ. மாடை கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு போங்க.
ஏய் வாரியாதுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கரிகால்பட்டி
மதுரை சிஎம் காமேஷ் சக்தி சித்தேஸ்வரர் மாறி மாட்டின் பேர் மாறி தம்பி.
அந்த மாடு பிரைஸ் கொடுத்துறேன். அந்த உள்ள மாடு பிரைஸ் கொடுத்துறேன்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது தம்பி.
அந்த மாடு பிரைஸ் கொடுத்துறேன்.
மாட்டுக்காரன் கூட்டிட்டு போப்பா. மாட்டுக்காரன் மாட்டை கூட்டிட்டு போ.
தம்பி மாடுகார் பின்னாடி போயிடலாம், மாடுகார் பின்னாடி போயிரு.
மாடு யாரு?
மாட்டுக்காரன் கொஞ்சம் வந்து மாடை கூட்டிட்டு போப்பா.
மாடு யாருப்பா? மாட்டுக்கார் யாரு? ஏ மாட்டுக்கார் யாரு?
ஜிஎம் காமேஷ் பிரதர்ஸ் மாடு, ஜிஎம் காமேஷ் பிரதர்ஸ் மாடு சண்டியர்பா.
ஏ தம்பி, ஏ
ஜிஎம் காமேஷ் பிரதர்ஸ் மாடு சண்டியர். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி.
முதல்ல இந்த மாட்டை அனுப்பிச்சிட்டு அப்புறம் வண்டி மாட்டை உடைங்க.
மாட்டை கொஞ்சம் கூட்டிட்டு போப்பா. 5வது மாடை எல்லாம் சொல்லி 200 பேர் வந்தீங்க, மாட்டை ஆனா கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க.
மாட்டை அனுப்பிச்சு விட்டுட்டு அப்புறம் மாட்டை பிடிங்க.
என்ன பழக்கம் இது?
ஏப்பா
மாட்டுக்காரங்க பரிசு டோக்கன் வாங்கிட்டு போய்
மைக் ஆனா கொஞ்சம் நிறுத்துங்க.
மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டை வெளியே இழுத்துட்டு போங்க.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம். ஏஎஸ்பி சார் சொல்றாங்க, மாடை பிடிச்ச பின்னால அவுத்துடலாம்.
விழா கமிட்டியினர் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அன்வான்ட் குட்ஸ் எல்லாம் இறக்கி விடுங்க. ஸ்டேஜில் இருந்து மற்றவங்களை இறக்கி விடுங்க. மாடை கொஞ்சம் சேஸ் பண்ணி கூட்டிட்டு போப்பா. மாடை கூட்டிட்டு போ உரிமையாளர். இது மாதிரி மாடை வந்து நிறுத்துற உரிமையாளர் லேட்டா
ஏ தம்பி, அந்த துண்டு வீசிட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்காரு, ஒண்ணு இறங்கி மாட்டை பிடி, இல்ல நான் ஓடிடு வெளியில போ. சும்மா அங்க நின்று கையை காட்டிட்டு மாட்டை விளையாட்டு காட்டிட்டு இருக்கியா நீ? அந்த மண்டியில ரெண்டு கொட்டு கொட்டுங்க அவனுங்களை.
அப்பா எவ்வளவு பேருப்பா உள்ள வந்தீங்க? இவ்வளவு பேர் ஒரு மாட்டுக்கு வந்தீங்கல்ல, மாடை சேஸ் பண்ணி கூட்டிட்டு போப்பா.
முதல்ல இந்த கூட்டத்தை பூரா கொஞ்சம் விரட்டி விடுங்க.
வேன்ல சேஸ் பண்ணி எடுத்துட்டு போ.
நான் யாரை நிக்கிறீங்க அப்படி? உங்களால தெளிவா நிக்கிறது, வெளியே போகல கொஞ்சம்.
கயிறை கட்டி எடுத்துட்டு போப்பா.
பா, நீ ஏப்பா நிக்கிறீங்க தம்பி?
கயிறை எப்பா ஏய்
ஏய் மாடு பிடிக்க வேண்டிய வெளியே போகலாம். விழா கமிட்டி அனுப்பிச்சு போட்டோம்.
முதல்ல மாட்டை கைட்டு போடுங்க.
மாடை கூட்டிட்டு போங்க. டிலே ஆயிட்டு இருக்குல்ல. வெளியில ஏகப்பட்ட மாடு இருக்கு. உள்ள யாரும் வராதே, வெளியில போ. உள்ள வராதே, எல்லாம் லைன் அப் பண்ற போதெல்லாம் போ. ரன்வேல யாரும் இருக்காதீங்க.
இங்க பாரு, இவ்வளவு கூட்டம் இருந்தா அடிபட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஏ எதுக்கே உள்ள இழுக்கிற? மாட்டை வெளியே இழுயா, மாட்டை வெளியே இழு. விழா கமிட்டியில நீங்க கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் உள்ள கையில போட்டு வெளியே இழுக்க, உள்ள இழுக்கிறான். கொஞ்சம் உள்ள இழுக்காத, வெளியே கூட்டிட்டு போயா.
ஏய் ஏய் அவனை கரிச்சடை எப்படிங்க
மாட்டை உள்ள இழுக்காத, வெளியே எதுக்கே தூக்கி தூக்கி வீசுற?
விரட்டி விடுங்க அவனுங்கள. சரி, முதல்ல
போன மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, போன மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
அவ்வளவுதான், அனௌன்ஸ் பண்ணி விடுங்க. முதல்ல இந்த போலீஸுங்க கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க.
மாட்டுக்கு பரிசு கிடையாது.
அடுத்த மாடு யாருதுல?
மாட்டை வாங்க தம்பி, மாட்டை
அடுத்த மாடு யாருது?
இருக்கிறவங்களை சேஸ் பண்ணுங்க, அடிச்சு அனுப்புங்க உங்களை எல்லாம், அடிச்சு அனுப்புங்க உங்களை எல்லாம், இறங்குங்க எல்லாரையும்.
போலீஸ் கொஞ்சம் கீழே இறங்குங்க. போலீஸ் கொஞ்சம் கீழே இறங்குங்க.
என்ன விளையாட்டா இருக்கா உங்களுக்கு? எல்லாம் இறங்கி விடுங்க.
மாட்டை வெட்டக்கூடாது.
மாட்டை போலீஸ் எல்லாம் இறங்க.